இரத்தம் சிந்தி மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். ஒருவேளை நல்லவனுக்கு ஒருவர் மரிப்பது அரிது, ஆனால் பாவிகளாக இருக்கிற நமக்காக அவர் மரித்தாரே. அதை உணர்ந்தவர்களாய் இந்த நாளை நாம் ஆசரிப்போம். தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, என்னுடைய பாவங்களுக்காக அக்கிரமங்களுக்காக கல்வாரியில் மரித்து ரத்தம் சிந்தினீரே, நான் செய்த குற்றத்திற்காக அப்பா நீங்கள் மரிச்சிங்களா ஆண்டவரே. ஒரு விசையாய் இன்று நாங்கள் தியானிக்கிற வசனங்கள் எங்களோடு கூட இருந்து எங்களை ஊன்ற கட்டட்டும். உம்முடைய நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். துதி கன மகிமெல்லாம் எடுத்துக்கொள்ளுங்க. இரட்சகர் இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே. இந்த நாளிலும் அவரை வஸ்திரங்களை களைத்து அவர் மேலே துப்பி குட்டி அவரை அவமானப்படுத்தினார்கள். இந்த அவமானத்தை பறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். மத்தேயு 27ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் முதல் வாசிப்போம்.
அப்பொழுது தேசாதிபதியின் போர்ச்சேவகர்கள் இயேசுவை தேசாதிபதியின் அரண்மனையிலே கொண்டு போய் போர்ச்சேவகரின் கூட்டம் முழுவதையும் அவரிடத்தில் கூடிவரச் செய்து, அவர் வஸ்திரங்களை கழற்றி சிவப்பான மேலங்கியை அவருக்கு உடுத்தி முள்ளுகள்
முள்ளுகளால் ஒரு முடியை பூண்டு
ஒரு முடி பின்னி அவர் சிரசின் மேல் வைத்து அவர் வலது கையின் ஒரு கோலை கொடுத்து அவருக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு, யூதருடைய ராஜாவே வாழ்க என்று அவரை பரியாசம் பண்ணி அவர் மேல் துப்பி அந்த கோலை எடுத்து அவரை சிரசில் அடித்தார்கள்.
அவரை பரியாசம் பண்ணின பின்பு அவருக்கு உடுத்தின மேலங்கியை கழற்றி அவருடைய வஸ்திரங்களை அவருக்கு உடுத்தி அவரை சிலுவையில் அறையும்படி கொண்டு போனார்கள். பாருங்கள், ஒரு ராஜாதி ராஜா நமக்காக, ராஜ பரம்பரையை சார்ந்தவர் நமக்காக என்ன செய்தார்? அங்கே அவமானத்தை ஏற்றுக்கொண்டார். அவர் ஏற்றுக்கொண்டதின் அடிப்படை என்ன என்றால், கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நாமும் அப்படிப்பட்ட அவமானங்கள் வரும்பொழுது அதை தாங்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு தான் இந்த வேத வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பாருங்கள், அவர் ராஜாவாக இருந்து பாருங்கள், ஒரு நாம் செய்த பாவங்களுக்காக ஒரு ஆடு பலியாக வேண்டும், பழுதற்ற ஒரு ஆடு பலியாக வேண்டும். அந்த ஆடு இயேசு கிறிஸ்து என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. அவமானங்களை தாங்கினார். துப்புனாங்க, அவரை காரி துப்புனாங்க. எதற்காக? நம்ம பட வேண்டிய அவமானத்தை அவர் என்ன செய்தார்? ஏற்றுக்கொண்டார். ஒரு சிரசில் அடித்தாங்க, பரியாசம் பண்ணாங்க, மேலங்கிய கழட்டினாங்க. நம்ம பட வேண்டிய அத்தனை காரியங்களுக்காக அவர் அவமானப்பட்டார். இந்த காரியங்களிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம், வேதத்தில் ஒரு சில மனிதர்களை குறித்து பார்ப்போம். ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 13 முதல் 20 வரை வசனம் வாசிப்போம். ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம்.
அவன் தன் வஸ்திரத்தை அவள் கையிலே விட்டு வெளியே ஓடி போனதை அவள் கண்டபோது அவள் தன் வீட்டு மனிதரை கூப்பிட்டு, பாருங்கள், எபிரேய மனுஷன் நம்மிடத்தில் சரசம் பண்ணும்படிக்கு அவனை நமக்குள் கொண்டு வந்தான். அவன் என்னோட சயனிக்கும்படி என்னிடத்தில் வந்தான். நான் மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டேன். நான் சத்தமிட்டு கூப்பிடுகிறதை அவன் கேட்டு தன் வஸ்திரத்தை என்னிடத்தில் விட்டு வெளியே ஓடி போய் விட்டான் என்று சொன்னான். அவனுடைய எஜமான் வீட்டுக்கு வருமளவும் அவனுடைய வஸ்திரத்தை தன்னிடத்தில் வைத்திருந்து அவனை நோக்கி, நீ நம்மிடத்தில் கொண்டு வந்த அந்த எபிரேய வேலைக்காரன் சரசம் பண்ணும்படிக்கு என்னிடத்தில் வந்தான். அப்பொழுது நான் சத்தமிட்டு கூப்பிட்டேன். அவன் தன் வஸ்திரத்தை என்னிடத்தில் விட்டு வெளியே ஓடி போனானே என்றான். உம்முடைய வேலைக்காரன் எனக்கு இப்படி செய்தான் என்று தன் மனைவி தன்னோட சொன்ன வார்த்தைகளை அவனுடைய எஜமான் கேட்டபோது அவனுக்கு கோபம் மூண்டது.
அல்லேலூயா. செய்யாத குற்றத்துக்காக யோசேப்பு என்ன செய்தார்? சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டார். செய்யாத குற்றத்துக்காக இயேசு கல்வாரியிலே மரித்தார். நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக அவர் சிலுவையிலே மரித்து இரத்தம் சிந்தினார். ஆதியாகமம் 37 23 24 வசனங்களை வாசிப்போம்.
யோசேப்பு தன் சகோதரரிடத்தில் சேர்ந்தபோது யோசேப்பு உடுத்திக் கொண்டிருந்த பலவர்ண அங்கியை அவர்கள் கழற்றி அவனை எடுத்து அந்த குழியிலே போட்டார்கள். அது தண்ணீர் இல்லாத வெறும் குழியாய் இருந்தது.
அல்லேலூயா. அவன் என்ன சொன்னா, யோசேப்பு 11 நட்சத்திரங்களை என்னங்க வணங்கும், அரிக்கட்டுகள் என்னை வணங்குகிறது, 11 நட்சத்திரங்களும் என்னை வணங்குகிறது, சூரிய சந்திரன்லாம் வணங்குதுன்னு சொன்னான். அதன் நிமித்தம் அவன் மேலே பொறாமை கொண்டு அவன் அங்கியெல்லாம் கழட்டி அவன் ஒரு கடைசி பிள்ளையானதுனால அவனை செல்ல பிள்ளையாக வச்சுருந்தாங்க. பலவர்ண அங்கி அவனுக்கு உடுத்தப்பட்டிருந்தது. அந்த அங்கி அவனை கழட்டி அவனை அவமானப்படுத்தி குழியில் போட்டாங்கள் என்று பார்க்கிறோம். இப்படியாகத்தான் இயேசுவையும் செய்யாத குற்றத்திற்காக சிலுவையிலே அடித்தார்கள் என்று பார்க்கிறோம். பாருங்க, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 4, 5, 6 வசனம் 12 வசனம் வரை வாசிப்போம்.
மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமை பெற்றவர் என்று எண்ணினோம். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகினோம். நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார். அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார். ஆனாலும் தம்முடைய வாயை அவர் திறக்கவில்லை. கடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகிற ஒரு ஆட்டுக்குட்டியைப் போலவும் தன்னை மயிர் கத்தரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டைப் போலவும் அவர் தம்முடைய வாயை திறவாதிருந்தார். இடுக்கணிலும் நியாய அவர் எடுக்கப்பட்டார். அவருடைய வம்சத்தை யாரால் சொல்லி முடியும்? ஜீவனுள்ளவருடைய தேசத்திலிருந்து அறுப்புண்டு போனார். என் ஜனத்தின் மீறுதல்களின் நிமித்தம் அவர் வாதிக்கப்பட்டார். துன்மார்க்கரோ அவருடைய பிரேத குழியை நியமித்தார்கள். ஆனாலும் அவர் மரித்தபோது ஐஸ்வர்யவானோடு இருந்தார். அவர் கொடுமை செய்யவில்லை, அவர் வாயில் வஞ்சனை இருந்ததும் இல்லை. கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும் போது அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாய் இருப்பார். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். அவர் தமது ஆத்தும வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தியாவார். என் தாசனாகிய நீதிபரர் தம்மை பற்றும் அறிவினால் அநேகரை நீதிமான்களாக்குவார். அவர்களுடைய அக்கிரமங்களை தாமே சுமந்து கொள்வார். அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன். பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
பாருங்கள், இப்படியாக ஆண்டவர் நமக்காக எல்லா காரியத்தையும் செய்து முடித்தார் என்று பார்க்கிறோம். இன்னும் பாருங்கள், ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
அவர் மரணத்தை ஜெயமாக
அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுவார். கர்த்தரே இதை சொன்னார்.
அல்லேலூயா. ஆமாம், கர்த்தரே இதை சொன்னார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 50ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.
அடிக்கிறவர்களுக்கு என் முதுகையும் தாடை மயிரை பிடுங்கிறவர்களுக்கு என் தாடைகளை ஒப்பு கொடுத்தேன். அவமானத்துக்கும் உமிழ்நீருக்கும் என் முகத்தை மறைக்கவில்லை.
பாருங்க பாருங்க, அவமானத்துக்கும் நிந்தைக்கும் என் முகத்தை என்ன செய்யலையா?
கர்த்தராகிய
மறைக்கலை. இப்போ ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட நமக்கு பல பாடுகள் உண்டு, வேதனைகள் உண்டு, நிந்தைகள் உண்டு, அவமானங்கள் உண்டு. அதெல்லாம் தாங்கிக் கொள்ள ஆண்டவர்கிட்ட நம்ம என்ன செய்யணும்? பலன் கேட்கணும். இப்படிப்பட்ட அவமானங்களை நம்ம தாங்கும்போது ஆண்டவர் நம்மளை உயர்த்த வல்லவராக இருக்கிறார். அதற்கு தான் யோசேப்பு கதையை குறித்து நாம் பார்த்தோம். யோசேப்பு அவர் சகோதரர்களால் அவமானப்பட்டான், நிந்தைப்பட்டான், செய்யாத குற்றத்துக்கு சிறைச்சாலை போனான். ஆனாலும் ஆண்டவர் அவனை என்ன செய்தார்? உயர்த்தினார் என்று பார்க்கிறோம். இப்படிப்பட்ட அவமானங்கள் வரும்போது நீங்கள் கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். இந்த உலகத்தில் உங்களுக்கு அநேக உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், உலகத்தை நான் ஜெயித்தேன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 42ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிப்போம்.
அவர் எரிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரிகிற அணையாமலும் நியாயத்தை உண்மையாக வெளிப்படுத்துவார்.
பாருங்கள், ஒரு நெளிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரிகிற தீயை அணையாமலும் இருக்கிற தேவனாய் இருக்கிறார். இப்படிப்பட்ட ஆண்டவரை நாம் தரிசிக்கிற நாம் எப்படியாய் இருக்க வேண்டும் என்று நமக்கு வேதம் கற்றுக் கொடுக்கிறது. அவமானம் ஒருவேளை வரலாம், நிந்தை வரலாம், செய்யாத குற்றத்துக்கு நீங்கள் அவமானப்படலாம், உங்களை பொய்யாய் வழக்கு சேர்க்கலாம். எதற்கும் நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். கர்த்தர் நம்மளோடு கூட இருந்து நம்மளை ஜெயமாக மாற்றி தருவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து தருவாராக. தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் நீர் எங்களோடு கூட பேசின வாசனங்களுக்காக உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வசனம் எங்கள் ஊனுக்குள்ளும் எறும்புக்குள்ளும்